Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கரூர் வைசியா பேங்க்கில் வந்திருக்கிற வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்திருக்கிற வேகன்சி வந்துட்டு contract vacancy, business development associate அப்படின்ற நேமில் எடுக்கிறாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஏப்ரல் 2019. ஓகேங்களா? ஓகே, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட், அதாவது எனி டிகிரி நீங்கள் படிச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? +2 முடிச்சுட்டு 3 வருஷம் எனி டிகிரி நீங்கள் படிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலோ கரஸ்பாண்டன்ஸில் படிச்சிருந்தாலோ not eligible. ஓகேங்களா? ரெகுலரில் படிச்சிருக்கணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மற்ற எல்லாமே லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், ஒர்க்கிங் நாலேஜ் இன் இங்கிலீஷ், இதெல்லாம் சின்ன பேசிக்ஸ் தான். ஏஜ் எவ்வளோக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 28க்குள்ளே இருக்கணும். அவங்களே கொடுத்துருக்காங்க. எப்போக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/91லேருந்து 28/2/98க்குள்ளே பிறந்திருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா screening test will be done 2 stages, online psychometric test and personal interview. ஓகேங்களா? அதாவது ரிட்டன் டெஸ்ட் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணலை. சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அப்புறம் ரிட்டன் பர்சனல் இன்டர்வியூ தான் சொல்லியிருக்காங்க. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய சேலரி எவ்வளவு வரும் அப்படின்றத அவங்க காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பெர் மந்த் வந்துட்டு 18,000 கொடுப்பாங்க. அந்த performance based incentive monthly basis. ஓகேங்களா? நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.kvb.co.in அதில் போயிட்டு கேரியர் அப்படின்ற பேஜில் போயிட்டு அப்ளை பண்ணணும். பிஃபோர் அப்ளைங் வந்துட்டு valid email ID, mobile number, photo இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி எல்லா டீட்டெயிலும் அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை நான் வீடியோ வெண்களை கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.